Hello friends, welcome to our Deekshi web. இந்த வீடியோவில் நம்ம Kalanjiyam website ல் disability entry அதை எப்படி அப்லோட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதை வந்து disability certificate வச்சுருக்கவங்க அப்லோட் பண்ணணும். நம்ம Google Chromeல போயிட்டு karuvoolam.tn.gov.in அப்படின்னு போடணும். இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சைன்இன் கிளிக் பண்ணோன்னா இந்த பக்கம் நமக்கு employee ID password கேட்கும். நம்மளுடைய IFHRMS நம்பரும் அதற்குரிய பாஸ்வேர்டும் நம்ம கொடுத்தோன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இ சர்வீசஸ் HR and fin இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் Employee self service இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணோன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த ஏரோ மார்க்கை நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அடுத்தடுத்த ஹெட்டிங் வரும். இதில் வந்து ரிப்போர்ட்ஸ்க்கு அடுத்தாப்புல அதர்ஸ்னு இருக்கும். இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் disability entry, இதை கிளிக் பண்ணணும். disability entry கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். இதில் வந்து create அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணணும். க்ரியேட்டை வந்து கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். கேட்டகரி பக்கத்தில் இருக்கிற இந்த சர்ச் பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கு என்ன டிசபிலிட்டி இருக்கோ அதுக்குரிய லெட்டரை மட்டும் நம்ம டைப் பண்ணால் போதும். இப்போ நான் லோக்கோமோட்டர் டிசபிலிட்டின்றதை குறிக்கணுன்றனால L1 மட்டும் கொடுத்து கோ அப்படின்னு கொடுத்தோன்னா எனக்கு கீழே அது வந்துருச்சு. அதை கொடுத்து நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா டிகிரி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம குறிக்கணும். அவங்கவுங்களுக்குரியதை வந்து குறிச்சிட்டு மேலே வந்து கார்னரில் ரிவ்யூன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நமக்குரிய ஹெட்டு யார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ரூவ் குரூப்ஸ் அதை வந்து கிளிக் பண்ணோன்னா அவங்க பேர் வரும். அடுத்து அப்ரூவ் குரூப் கொடுத்தோன்னே ஆட் அட்டாச்மெண்ட் கொடுக்கணும். அதை கொடுத்தோன்னே நமக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நம்ம வந்து டைட்டில் அப்படிங்கிற இடத்துல டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அடுத்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதில் என்னென்ன இருக்குது, இப்போ டிசபிலிட்டி புக்கும் சர்டிஃபிகேட்டும் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்மளோட கேலரியில் இல்லை மொபைலில் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஏற்கனவே நம்மளுடைய அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டை நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கணும். அதை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் 2 ஃபைலாக சேவ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றை எடுக்கிறேன்.
நான் சேவ் பண்ணதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் அனதர், இன்னொரு ஃபைல் வந்து நான் சேவ் கொடுக்கணுங்கிறனால ஆட் அனதர் கொடுக்குறேன். இது மாதிரி நீங்கள் வந்து 3 4 வச்சுருந்தா கூட நம்ம ஆட் அனதர் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் செகண்டுக்கும் அதே மாதிரி டைட்டிலும் டிஸ்கிரிப்ஷனும் கொடுக்குறேன். இன்னொரு ஃபைலையும் நம்ம சேவ் பண்ணிவிட்டு அப்ளை அப்படின்னு கொடுக்கணும். அப்ளைன்னு கொடுத்தோன்னே தான் இந்த கன்ஃபர்மேஷன் வரும். அதை ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்தோன்னே நமக்கு இந்த மாதிரி கீழே காமிக்கும். இதில் நம்ம வேணாம் டெலிட் பண்ணணுன்னா கூட பண்ணிக்கிறலாம். ஃபைனலாக நம்ம சப்மிட் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னே நமக்கு இந்த மாதிரி இன் ப்ராசஸ் ட்ரான்சாக்ஷன்னு வரும். அதில் கீழே இருக்கிறத கிளிக் பண்ணோன்னா நம்ம இது வரைக்கும் அப்ளை பண்ணது நமக்கு காமிக்கும். அதில் அந்த டீட்டெயில்ஸுங்கிறத கிளிக் பண்ணால் கூட நம்ம என்ன அப்ளை பண்ணியிருக்கோங்கிறத நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். இது வந்து இப்போ நம்ம டிடிஓ அப்ரூவ்க்காண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.